ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு கப்பு போதும். நம்ம உடம்புல எந்த வியாதி இருந்தாலும் அதை குணப்படுத்துறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் அதிகப்படியான இரும்பு சத்தும் நிறைய விட்டமின்ஸும் இருக்கிறதால நிறைய நாடுகளில் இதை மருந்து தயாரிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணுறாங்க. கைவலி, கால்வலி, முட்டு வலி இப்படி எந்த இடத்துல வலி இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய சக்தியும் இதுக்கு இருக்குது. இதில் நாம் ஒரு கப்புக்கு எடுத்துக்கலாம். இப்போ நாம் எடுத்திருக்கக்கூடியது வெள்ளைச்சோளம். இந்த வெள்ளைச்சோளம் எல்லா கடைகளுமே கிடைக்கும். ஒரு கப்புக்கு அளவு எடுத்து ஒரு பவுலில் போட்டு இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதில் நிறைய தூசி இருக்கும். அதனால் 1க்கு 2 முறை நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கணும். முதல்ல நாம் இதை ஊற போட எதுவுமே செய்யலை, ஜஸ்ட் இந்த மாதிரி கழுவி மட்டும்தான் எடுத்துருக்குறோம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த வெள்ளைச்சோளத்தை இதில் சேர்த்துக்கலாங்க. முன்னாடி காலத்தில் அரிசி உணவுகள் அதிகமாக இருக்காது. அந்த காலத்துல எல்லாம் மக்கள் எல்லாருமே இந்த வெள்ளைச்சோளத்தை தான் சாப்பிடுவாங்க. இதை சோறாக்கி சாப்பிட்லாம், பணியாரம் செஞ்சு ஸ்நாக்ஸ் மாதிரி இப்படி எல்லா விதத்துலேயுமே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு முறை அரைச்சதுக்கு அப்புறமா இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மறுமுறை நல்லா அரைச்சி எடுக்கும்போது நல்லா மைய அரைஞ்சு கிடைக்கும் நமக்கு. ஓரளவுக்கு சின்ன கொரகொரப்பு தன்மை இருந்தாலும் அதை நம்ம ஒன்றும் பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. இப்போ இந்த அளவுக்கு நல்லா நமக்கு அரைஞ்சு கிடச்சிருக்குதுங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து அரைச்சாலும் ஒன்றும் ஆகாது. நாம் இதில் தண்ணி சேர்த்தா வேக வைக்க போகிறோம். வாரத்தில் 2 நாள்லேருந்து 3 நாள் கூட நாம் இதை சாப்பிட்டுக்கலாம். இதில் நம்ம காலையில் டிஃபன் சாப்பிட்டுக்கலாம், அல்லது மத்தியானம் லஞ்சுக்கு கூட நாம் இதை சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம உடம்புல இன்சுலின் சுரக்கிறதுக்கு இந்த சாப்பாடு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது இந்த டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகர் நோய் இருக்கிறவங்களுக்கு இந்த வெள்ளைச்சோளம் ஒரு முக்கியமான உணவு அப்படின்னு கூட சொல்லலாம். இதை சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது ஃப்யூச்சரில் நமக்கு இந்த சுகர் வியாதி வரவே வராது. ஒரு கப் அளவு சோளத்துக்கு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த தண்ணி ஓரளவுக்கு நல்லா கொதிக்கிற அளவுக்கு வந்ததும் நம்ம மாவு மாதிரி கலக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த வெள்ளைச்சோளத்தை இதில் சேர்த்துக்கலாங்க. நாம் இதை நல்லா மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறதால இது சீக்கிரமாக வெந்துடும். அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம கரண்டி வச்சு ஒரு சைடில் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்ம ஊற்றும் போது சிம்மில் வச்சு ஊற்றணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு ஊற்றணும் அப்படின்னா ஒரு சைடில் மட்டும் கட்டி பிடிச்சிடும். அதனால் இந்த மாதிரி ஊற்றின உடனேயே கொஞ்சம் ஒரு முறை கிண்டி விட்டுக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் கிளறி விடும்போது அதுவும் கூடவே சேர்ந்து வெந்துக்கிட்டே வரும். ஒரு 5 நிமிஷம் கிளறும் போதே பாருங்கள் ஓரளவு கட்டி ஆயிருக்குது. இப்போ நாம் இதை ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம க்ளோஸ் பண்ணி வேக வைக்கும்போது தீ பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்மில் தான் இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்குது. இது ஒரு வெயிட் லாஸ் உணவுப் பொருள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இது நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் எல்லாம் தானாகவே கரைஞ்சு போயிடும். அதே மாதிரி நேச்சுரலாகவே இன்சுலின் அதிகமாக சுரக்க ஆரம்பிக்குங்க. இது இந்த மாதிரி நல்லா கெட்டி ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இது இன்னும் நல்லா கெட்டியாக வேணும், களி மாதிரி வேணும்னா ஒரு கப் அளவுக்கு சாப்பாடு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கிளறும் போது இது நல்லா கெட்டியாகும். அந்த வேளையில் நம்ம களி மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சு கூட சாப்பிட்லாம். அல்லது சாப்பாடு சேர்க்காமல வெறுமனே இப்படி கூட சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சாப்பாடு எதுவும் சேர்த்துக்கல, அப்படியே தான் சாப்பிட போகிறோம் நாங்கள். இதுக்கு நான் இன்றைக்கி சைடிஷாக மட்டன் குடல் கிரேவி எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி கீரை குழம்பும் செஞ்சுருக்கிறோம். நான்வெஜ், வெஜிடேரியன் இப்படி எல்லா சைட் டிஷ்ஷுமே இதுக்கு செட் ஆகுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கஞ்சியாக மாதிரி குடிச்சிக்கலாம். கஞ்சி மாதிரி குடிக்கணுன்னா காய்ச்சும் போதே கொஞ்சம் உப்பு போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிக்கலாங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.